Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் சூரசம்ஹார விழா. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முருகர் வந்து சூரனை வதம் செய்கிற நாள். வீட்டில் எல்லா சாமிக்கும் நாங்கள் வந்து புதுசாக இன்றைக்கி பூவெல்லாம் வச்சுருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் புதுசாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், குட்டி முருகரும் பிள்ளையாரும் இருக்கிறாங்க. நான் அன்றைக்கி இதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த முருகர் வந்து இந்த வருஷம் எங்களுக்கு புதுசாக கிடைச்சதுனால நான் இந்த முருகர் ஃபோட்டோவை எடுத்து புதுசாக மாலை போட்டு பூவெல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு அதில் வந்து செவ்வாழை வச்சுருக்கேன். மாதுளம் பழமும் கொய்யா பழமும் வச்சுருக்கேன். இது வந்து இங்கே வந்து ஸ்டார் போட்டிருக்கேன். அது வந்து சாக் பீஸில் போட்டதுனால எனக்கு தெரியல. அதில் ஓம் சரவண பவன் எழுதியிருக்கேன். அழகாக பூ அதில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு ஆறு விளக்கு ஆறு வெத்தலையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதே மாதிரி நான் விளக்குக்கும் அதே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு திரி போட்டு எண்ணெய் வச்சு பூக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணி எல்லாம் நான் ரெடியாக வச்சுருக்கேன். இங்கே வந்து இன்றைக்கி வந்து நம்ம நம்ம ஆறு நாள் விரதம் இருக்கோம் இல்லையா, அந்த விரதத்தை இன்றைக்கி நம்ம முடிக்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து நமக்கு இன்றைக்கி இந்த விரதத்திலேயே நம்ம விரதம் முடிக்கிறதுக்காக இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பொருள் இதில் என்னன்னா வந்து தண்டும் தயிரும் தான் ரொம்ப முக்கியமானது. இதில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா, மாதுளம்பழம், ஆப்பிள், கொய்யாக்காய், மாங்காய், தண்டு, இது வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன். இதில் வந்து தயிர் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாமே நான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு எங்களால் போக முடியல, அதனால் டிவிலேயே நாங்கள் லைவ் போட்டு நாங்கள் சூரசம்ஹார விழாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து பக்கத்தில் முருகர் கோவில் இருந்ததுன்னா நீங்கள் போய் முருகர் கோவிலில் போய் சூரசம்ஹாரம் இன்றைக்கி பாருங்கள். நாளைக்கு சாமிக்கு திருக்கல்யாணம். நாளைக்கு பார்த்துட்டு நாங்கள் வந்து விரதம் முடிப்போம். வீட்டில் வந்து வாசல்லையும் நல்லா வந்து கூட்டிகிட்டு தண்ணி தெளித்து நல்லா வந்து இன்றைக்கி வந்து முருகர் கோ முருகருக்காக நான் வந்து இன்றைக்கி வேல் கோலம் தான் போட்டிருக்கேன். போட்டு வெளியே வந்து விளக்கு வச்சோம்னா நமக்கு வந்து அது ஆஃப் ஆயிருங்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, நான் அந்த விளக்கு தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது ஏதோ நான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் எல்லாம் நீங்கள் இன்றைக்கெல்லாம் என்னென்ன பண்ணீங்க, யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்லிக்கொண்டே போர்க்களத்தில் நிற்கிறார். முதன் முதலாக முருகப்பெருமானை சூரபதுமன் பார்த்தபோது அவனுக்கு ஞான கண்களையும் கொடுத்து இருக்கின்ற கடல் வெள்ளம் சிறிதென தோன்றும் அளவுக்கு மனித வெள்ளம் இங்கு வந்து நிற்கிறது என்றால் சூரன் முருகனை எதிர்த்து நிற்கின்றார். ஒளி வெள்ளமான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. என்றைக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த வேல் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும்.
சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வையும் தந்தருள வேண்டுமாய் நாம் கந்தக் கடவுளினுடைய கழலடியை பணிகின்ற நேரம். இந்த நேரத்திற்குத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம். ஆறு நாட்களின் தவம் நிறைவேறுகின்ற நேரம்.
திருச்செந்தூர்ல போய் நம்ம இருந்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும்.
எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒருமித்த கருத்தோடு முருகனின் திருவடியை பணியுங்கள்.
இவ்வளோ கூட்டமாக இருக்கு பாருங்க. யாரெல்லாம் அங்கெல்லாம் போக முடியலன்னா பக்கத்தில் இருக்கிற கோயில்லையே எல்லா முருகர் கோயில்லையும் வந்து ஒரு ஒரு டைமிங்க்கு நமக்கு சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க.
முருகப்பெருமான் நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் அருள இதோ சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
நீங்கள் அதெல்லாம் வந்து போய் பாருங்க. முருகரை பாருங்க.
முருகனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஆயுதங்களுக்கு வேண்டுமானால் அவன் பதில் சொல்லலாம். ஆனால் சக்தி வேலாயுதத்திற்கு அவனால் பதில் சொல்ல இயலாது என்பதனால் தான் முருகப்பெருமான் அந்த வெற்றி வேலை சக்தி வேலை சூரனுக்கு என்று தயார் செய்து சூரனை சக்கரையிலே பக்த வெள்ளத்திலே நீந்தி அன்று தேவர்களை காத்தது போல் இன்று நம்மையும் காப்பாற்றுவதற்காக இதோ முருகப்பெருமான் இந்த ஆண்டு சூர சம்ஹாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட முருகன்! அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு அவர் முன்பு நிற்பதற்கே வெற்றிவேல் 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 ஞானவேல் ஞானவேல் சக்திவேல் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு
வீரவேல் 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 சக்திவேல் ஞானவேல் அரோகரா அரோகரா அரோகரா
கந்த சஷ்டி பிரியனுக்கு
அரோகரா.
முருகப்பெருமான் இதோ சூரனை வீழ்த்தி நம் எல்லோருக்கும் ஆணவத்தை அழித்து ஞானத்தை நிலைநிறுத்திய கடவுளாக அவனை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம் இதோ. சூரன் தலை வீழ்ந்தது, ஆணவம் அழிந்தது.
சூரனை வதம் செய்கிறார்.
நம் அனைவருக்கும் முருகப்பெருமான் இந்த கந்த சஷ்டியினுடைய நாயகனாக காட்சி தருகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
சேவலும் மயிலுமாக மாறியவன் முருகனுக்கு தொண்டனாக மாறினான். அதனால் தான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே என்று பகைவனையும் இன்றைக்கும் நாம் வழிபட்டு மகிழ்கின்றோம். இந்த அருமையான மகா கந்த சஷ்டி பெருவிழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்ற இந்த வேளையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.